Hello friends, good morning. Welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா எமோஷ்னல் பேலன்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஒரு நிலை இல்லாமல் இருக்கிறதுனால, அப் அண்ட் டவுன் இருக்கிறதுனால நமக்கு ஏற்படுற வாழ்வியல் மாற்றங்கள், வாழ்க்கையில் ஏற்படுற மாற்றங்கள், அதனால் வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகள், வாழ்க்கையில் ஏற்படுற நன்மைகளையும் நான் சொல்கிறேன். அதனால் நன்மைகள் என்னென்னா, நன்மைகளுக்கு முன்னாடி எதனால் அந்த அப் அண்ட் டவுன் வந்து எமோஷ்னலாக அந்த எண்ணங்கள் வந்து மேலே கீழே போயிட்டு இருக்குது. நம்ம ஒரு 20, 10, 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நோ மீடியா, நோ மீடியானா ஒளியும் ஒலியும், அந்த 7 மணி 8 மணி செய்திகள், ஒரே ஒரு நியூஸ் பேப்பர் தினத்தந்தி இருக்கும். அப்புறம் அந்த மாதிரி இல்லைனா காலை கதிர் அந்த மாதிரி ஒரு பேப்பர் இருக்கும். ஸோ புக்கும் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஏதாவது ஒரு புக் வரும், ஏதாவது மாதமலர் அப்படின்ற மாதிரி ஒன்று வரும். ஸோ நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அதாவது சொசைட்டிலேருந்து இந்த மீடியாக்கள் மூலிமா வர இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ அப்போ அதுக்கு நம்ம எப்பப்போ அந்த மாதிரி பார்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எமோஷனை வந்து வேலை செய்யும். நம்ம மைண்ட் எப்போ வேலை செய்யும்? ஏதாவது புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் வரும், அதை பற்றி சிந்திக்குது, அப்போ ஒரு பீக்கு போகும், மைண்டோட திறன் வந்து ஒரு பீக்கு போகும். இப்போ நமக்கு வந்து ஒரு 10, 15 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் மக்கள் அவங்களோட ஆயுட்காலமும் அதிகமாக இருந்தது, ஆயுட்காலம் அதிகமாக இருந்தது, உணவு பழக்கம் வழக்கங்கள் ஒரு காரணம். அதை விட முக்கியமான காரணம் வந்து மனநிலை. அந்த மனநிலை வந்து பார்த்திங்கன்னா ஃபோனே வந்து பார்த்திங்கன்னா டச் ஸ்க்ரீன் கிடையாது, இந்த பட்டன் ஃபோன் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி அந்த டர் டர்னு சுற்றுற அந்த அந்த இந்த ஃபோன், ஓல்டு டைப் ஃபோன், அந்த கம்பி ஒயர் மூலிமா வந்து ஊருக்கு ஒரு நம்பர் இருக்கும். எனக்கு கூட ஞாபகம் இருக்குது, 0428357791. அதுதான் நாங்கள் வாங்க ஃபஸ்ட்டு ஃபோன். 1991 almost nearby 2000 நம்ம அந்த டைமில் வந்து நாங்கள் வீட்டில் ஃபோன் இருந்தது. ஸோ இப்போ என்ன எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, நமக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் இன்னொருத்தர்கிட்ட ஃபோன் இருக்காது, ஆப்போசிட்டில் இந்த மாதிரி வந்து ஃபோன் இருக்காது. ஸோ நமக்கு வர்ற ஒரு சொந்த பந்தங்கள் மூலிமா வர்ற இன்ஃபர்மேஷனும் ரொம்ப ரேராக தான் இருக்கும். மற்றவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்ற தெரிஞ்சுக்கிற இன்ஃபர்மேஷனும் ரொம்ப ரேராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுனால வந்து மன ஓட்டங்கள் வந்து நம்மளுடைய வேலையை நோக்கி மட்டுமே இருக்கும். இப்போ விவசாயியாக இருந்தால் விவசாயி தொழில், விவசாய தொழிலை சார்ந்தும், இல்லை தறி ஓட்டுறவங்களா இருந்தால் நெசவு தொழிலாக இருந்தால் நெசவு தொழில் சார்ந்தாக இருந்தும், வியாபாரமாக இருந்தால் வியாபார தொழில் சார்ந்தும், அதை மட்டும்தான், அதில் மட்டும்தான் கவனம் இருந்தது. அப்போ போனாங்க, அந்த வேலையை செஞ்சாங்க, பொருளை ஈட்டினாங்க, சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த வருஷம் ஒரு தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பண்டிகை இல்லைனா ஏதாவது அவங்கவுங்க அந்தந்த மதத்துக்கு தகுந்த மாதிரி சார்ந்த மதத்துக்கு தகுந்த மாதிரி பண்டிகைக்கு கொண்டாடினாங்க. கொண்டாடினதுக்கப்புறம் வந்து அதை மறுபடியும் வந்து மறந்துடுவாங்க. அப்போ கறி இந்த மாதிரி விசேஷம், சொந்த பந்தங்கள்லாம் கூடுறதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷத்தில் தான் கூடுவாங்க. அப்படி சொந்த பந்தங்கள் மூலிமா அவங்க இன்னொருத்தர் வீட்டில் நடக்கிறதுன்ற விஷயமும் வந்து நம்ம கிடைக்கிறது வந்து ரொம்ப அக்கேஷ்னலாக தான் இருக்கும், அதாவது ரொம்ப ரேராக இருக்கும். இப்போ அந்த மாதிரி சந்திக்கும் போது சொல்லிக்கிட்டால் தான். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வாழ்க்கையில் அனுபவ பேசுகிற நேரம் கம்மியாக இருக்கிறதுனால இவங்க கிறிஸ்பாக பேசுவாங்க, டீட்டெயிலாக பேச மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம். அப்போ நம்ம வந்து பார்க்கும்போது இருக்கிற நேரங்கள் விஷயங்கள் நிறையா இருக்கும், அப்புறம் வந்து டைம் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து அந்த பேசக்கூடிய கண்டென்ட் வந்து அளவு கம்மியாக இருக்கும். அதனாலையும் மைண்டுக்கு போகிற இன்புட் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இப்போ அதே இதனால் எமோஷ்னலாக பேலன்ஸ்டாக இருந்தாங்க. அதனால் அவங்களோட லைஃப் நோய் நொடிகள் கம்மியாக இருந்தது. அவங்களோட லைஃபோடைய எக்ஸ்டென்ஷனும் லைஃபோட டைமும் வந்து பார்த்திங்கன்னா 90, 100, 105 அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா 80 கம்மியாக எனக்கு தெரிஞ்சு யாரும் கிடையாது. 80, 85 கம்மியாக யாரும் கிடையாது. சரி, தீமைகள் இப்போ நம்ம அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ டச் ஸ்க்ரீன் இருக்குது நம்மக்கிட்ட. வந்து நாட்டில் உலகத்தில் நடக்கிற அத்தனை நியூஸும் வந்து நம்ம கையில். அப்புறம் இந்த டிக்டாக் அப்படின்றது வந்து எமோஷ்னலாக ட்ரிகர் பண்ணுறதுக்குன்னு, அப்புறம் இல்லாத ஒரு செய்தியை வந்து இருக்கிற மாதிரி உண்மை மாதிரி கொண்டுட்டு வந்து கொடுக்குற விஷயங்கள். தலைவன்டா அப்படின்னு சொல்லிட்டு அஜித்துக்கு விஜய்க்காக சண்டை பண்ணிக்கிற கூட்டம். இப்போ அதுக்கெல்லாம் அது கூட குறைஞ்சிருச்சு. அரசியல்வாதிகளுக்காக சண்டை பண்ணிக்கிறது, திமுக வந்தால் தான் காப்பாற்றும், அதிமுக வந்தால் தான் காப்பாற்றும், இல்லை பிஜேபி வந்தால் தான் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த கட்சியும் சார்ந்து சொல்ல, மொத்தம் 3 கட்சியுமே தான் சொல்கிறேன். இந்த 3 கட்சியில் எந்த அரசியல்வாதியும் வந்து காமராஜர் மாதிரி யாராவது இருக்காங்களா? இல்லை வந்து கக்கன் மாதிரி யாராவது இருக்காங்களா? இல்லை அந்த காலத்தில் வந்து உண்மையாலுமே மக்களுக்கு செய்யணுன்ற நல்ல எண்ணத்தில் எத்தனை பேர் இருக்காங்க? அதை வந்து நீங்கள் யோசனை பண்ணிங்க. நம்மளோட எமோஷன்ஸில் மட்டும்தான் அவங்க ப்ளே பண்ணுவாங்க. என்ன ப்ளே பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மூலிமா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தால் அந்த பிரச்சனை வந்துடும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, டாஸ்மாக்கில் வச்சு விற்பாங்க, பாட்டிலை உடச்சி போட்டு சமுதாயத்தையே பாட்டில் ஆடு மாடு நாய் பன்னி எதுவுமே எந்த விலங்கினமும் வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு இடமா இப்போ நம்ம பூமியை வந்து சுடுகாடாக்கிட்டு இருக்கணும். இது நான் திமுகன்னு சொல்ல, அதிமுகன்னு சொல்லல. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை குறை சொல்லுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க சாராயம் விற்கிறத பற்றி பேசுவாங்க. இப்போ கவர்மெண்ட்டு ரன் பண்ணிகிட்ருக்கு, அவங்க அவங்க பாட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நடுவில் இருக்கிற அவங்களோட பிஸ்னஸோடைய பில்லர்ஸ் யார்? மக்களாகிய நாம். நம்மளோட அவங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிட்டால் தான் அவங்களால சர்வைவல் பண்ண முடியும். அதுக்கு அடிமையாக இருப்பவர்கள் யார்? மனிதன். மனிதன் என்பவன் எதையும் எதற்கும் அடிமையாக இல்லாதவன். ஆனால் இந்த எமோஷ்னலில் அடிமையாகி கொண்டு அவன் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்கிறான். அவன் இது ஒன்று, இது ஒரு பாலிடிக்ஸு. ரெண்டாவது நாடகம். இப்போ நாடகத்தில் ரீசெண்டாக ஒரு இந்த கொங்கு பெல்ட்லேருந்து ஒருத்தர் பேசினார். அதாவது 17 நாடகம் ஓடுது. அது 12 நாடகத்தில் மாமியாளுக்கு மருமகன் சண்டையை பற்றி ஓட்டுறாங்க. மீதி இருக்கிற 5 நாடகத்தில் புருஷங்கிட்ட இருக்கிற சொத்தை எப்படி பிடுங்கிறது, கள்ள காதலன் கள்ள காதலி அப்படின்னு சொல்கிறது. சரி, இந்த மாதிரி நியூஸே உட்காந்துட்டு தாய்மார்கள்லாம் பார்க்குறாங்க. மொதல் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தாய்மார்கள் இந்த மாதிரி நாடகம் கிடையாது. வீட்டில் உண்மையாலுமே அந்த வீட்டை கைட் பண்ணக்கூடிய மனநிலையில் அவங்க இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அந்த நாடகம் பார்க்காத இருக்க முடியல. யாராவது கேட்டு பாருங்க, நாடகம் பார்க்காம இருக்க முடியல, நீ என்ன வேணாலும் சொல்லு, அந்த நாடகத்தை மட்டும் விட்டுரு. ஆனால் அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க, பேர பிள்ளைங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ மொபைலை பார்க்காத அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்சு மொபைல் பார்க்குறதும் ஒன்று தான், நாடகம் பார்க்குறதும் ஒன்று தான், அந்த ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அவங்கவுங்க செஞ்சுக்கிற தப்புக்கு, அவங்கவுங்க செய்கிற அந்த அறியாமையில் செய்கிற தப்புக்கு அவங்கவுங்களே ஒரு நியாயத்தை சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் டிக்டாக்கு, இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக். நான் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லேருந்து வெளில வந்து ஒரு 1.5 வருஷம் ஆகுது. இருக்குது அக்கௌண்ட் இருக்குது, பட் என்னோடய மொபைலில் அந்த இதெல்லாம் கிடையாது. ஸோ நான் யூடியூப் போய்ட்டு வச்சுக்கிறேன், சேனல் நான் வந்து வச்சுக்கிறேன். எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி நல்ல என்னோடய சேனலில் போய் பாருங்கள், ஒரு 90% நல்ல விஷயங்கள் தான் இருக்கும். 90%க்கு மேற்பட்ட விஷயங்கள் அனைத்துமே வந்து சமுதாயத்தை சார்ந்த தகவல்களாக தான் இருக்கும், வாழ்வாதாரத்துக்கு தேவையான தகவல்களாக தான் இருக்கும். ஸோ மறுபடியும் மனிதர்கள் வாழ வேண்டுமென்றால் இயற்கையை சார்ந்து வாழ வேண்டும். இயற்கையை சார்ந்து வாழ வேண்டுமென்றால் அதற்கு உண்டான மனநிலை வேண்டும். அதற்கு உண்டான மனநிலை வேண்டுமென்றால் இந்த மாதிரி எமோஷ்னலாக நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு, வீக் ஆகிறதுக்கு எக்கச்சக்கமான நம்மளை நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் 24 ஹவர்ஸில் 12 ஹவர்ஸ் நீங்கள் முழிச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 12 ஹவர்ஸில் ஒரு 3 மணி நேரம் விட்டுருங்க, மீதி 9 மணி நேரம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு மீடியாவில் மூலியமாகவோ, இல்லை ரோட்டில் போகிற விளம்பரம் மூலியமாகவோ, எங்கேயாவது ஒருத்தன் பேசுகிறது மூலியமாகவோ, ஃபோன் பேசுகிறது, அடுத்து உங்கள் சொந்தக்காரங்க வீட்லேயோ எங்கெங்கேயோ நடக்கிறத எல்லா அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் பேசி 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 நம்ம மைண்டு வந்து lot of information you are giving. நம்ம கொடுக்குறது வந்து எக்கச்சக்கமான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கும். அந்த ஸ்பைக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத அப்நார்மலாக டிராஸ்டிக்காக போயிட்டுருக்கும். அப்போ ஏன் வந்து நீங்கள் இன்னொரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் we have enough time, ஒரு வருஷம் இருக்குப்பா முடிச்சுக்கலாம்ப்பா. இப்போ ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டில் போகிற மாதிரி போகும். ரீசன் வந்து என்னென்னா இதுதான். 9 மணி நேரம் நீங்கள் 12 மணி நேரத்தில் 9 மணி நேரம் உங்களுக்கு வந்து தேவையில்லாத இன்ஃபர்மேஷனும் தேவையான இன்ஃபர்மேஷனும் எல்லாம் குப்பைகளாக கொண்டு வந்து உங்கள் மண்டையில் கொட்டுறதுனால உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. இந்த ஒரு வருஷமும் அப்படி தான், நீங்கள் வாழ்கிற ஆயுட்கால் பூராமே அப்படி தான். அப்போ நம்ம ரொம்ப தெளிவாக இருந்துக்கணும் இந்த விஷயத்தில். இந்த விஷயத்தில் சிக்கக்கூடாது, இந்த ட்ராப்பில் நம்ம மாட்டிக்கூடாது, இந்த பொறியில் சிக்கக்கூடாது, நம்மளோட மைண்டை தெளிவாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதிலெல்லாம் எப்போ எவ்வளோ சான்ஸ் இருக்கும் அந்த அரசியலை பற்றி பேசுகிறது, இந்த நாடகம் பார்க்குறது, தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்கிறது, எல்லாத்துக்கும் கருத்து நமக்கே தெரிஞ்ச மாதிரி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிட்டு கேட்டால், அதாவது பசி என்ன சொல்லுவாங்க, உணவின் அருமை எப்போ தெரியும், பசித்தவனுக்கு தான் தெரியும். யாராவது உங்கள்கிட்ட ஐடியா கேட்டாங்கன்னா கேட்டால் சொல்லுங்கள், நீங்களே போய் வாலண்டியராக பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி, நமக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நினைக்காதீங்க. இன்றைக்கி என் குழந்தைங்களுக்கு தெரியறது கூட நம்மளோட குழந்தைங்க, நம்ம என்னோடய பையன் 8 வயசு 9 வயசு ஆகுது, அவனுக்கு சில விஷயத்தில் அவன் இருக்கிற அட்வான்ஸ்மெண்ட்டு கூட எனக்கு கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து டெக்னாலஜி அப்கிரேட்ஸ், ஜென்ரேஷன் கேப், இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எமோஷ்னலாக வீக் ஆனதுக்குனால தான் நமக்கு வந்து சடனாக கோவம் வர்றது, இந்த உடல்நிலை கெட்டு போகிறது, மனநலம் கெட்டு போகிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் சொல்கிறாங்க, அதாவது 13 to 70% age people வந்து 18% of 100 out of 18% டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. சொசைட்டியில் இருக்கிற 40% பீப்புள் வந்து மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மனநோயால் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நானே ஒரு சில விஷயத்தில் மனநோயினால் பாதிக்கப்பட்டிருப்பேன். இப்போ சடனாக கோவப்படுறது, அப்போ 40% மனநோயில் இருக்கிறனால, எல்லாமே மனநோயில் இருக்கிறனால ஒரு 60% மட்டும் தெளிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. தெளிவாக இருக்குன்னா அவங்க இன்னும் பர்ஃபெக்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அவங்களும் எமோஷ்னலாக வீக்கு தான், அவங்களுக்கும் சூழ்நிலைகள் ஒரே சூழ்நிலை தான். அந்த 40% வந்து மனநிலை பாதிக்கப்பட்டுச்சு. அந்த 40% வந்து மீதி இருக்கிற சொசைட்டியை அந்த புதைக்குழிக்குள்ளே கூட்டு வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? சடனாக சர்ப்ரைஸாக சீக்கிரம் கூட்டு வந்துடுவாங்க. இன்னும் 2-3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 40ன்றது வந்து 60, 65 கூட போயிடும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் பாருங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன். நான் ஆக்சுவலாக வந்து ஒரு செஷனில் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா சொசைட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகுது, எப்படி போகுது, என்னன்னே தெரியாத போயிடும். ஸோ நம்ம வந்து எமோஷ்னலாக இருக்கிறது வந்து பேரண்ட், மெயினாக வந்து பேரண்ட் அவங்க வந்து எமோஷ்னலாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த பேரண்டிங்கன்றது வந்து அவங்க எமோஷ்னலாக எப்போ ஸ்டேபிளாக இருக்கிறாங்களோ அப்போ தான் இன்னொருத்தரை கைட் பண்ண முடியும். எல்லா இன்புட்டும் வரும், வர்றதுக்கெல்லாம் நம்ம எமோஷனலாக நீ பேசாமல் இரு, நான் வேறு வேலையாகிறேன். சாப்பிடும்போது ஃபோனுங்க, என்ன பெற்றவங்க பார்க்குறீங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பார்க்கும்போது டிவி பார்க்குறீங்க. ஆனால் குழந்தைங்க வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம பண்ணுறோம், பெற்றவங்க பண்ணிவிட்டு குழந்தைங்கள வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, இதே வந்து தப்பு. சாப்பிடும்போது மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, சாப்பிடும்போது டிவி பார்க்கக்கூடாது, சாப்பிடும்போது சாப்பாட்டை ரசித்து சாப்பிடணும். அந்த சாப்பாட்டில் என்ன சாப்பிடணும் அது என்றைக்கு நான் கேன்டீனில் பார்க்குறேன், எங்கள் ஆஃபீஸ் போனால் கேன்டீனில் பார்க்குறேன். அந்த கேன்டீனில் சாப்பிட்ற இந்த 18 to அந்த 30 அந்த ஏஜ் சொன்னோம் இல்லையா, 13 to 17 age plus வந்து ஈவன் ப்ரொஃபஷனல் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ், அவங்க வந்து வயசு 40ஆக இருக்கட்டும், 30ஆக இருக்கட்டும், 18ஆக இருக்கட்டும், இல்லை 25ஆக இருக்கட்டும், 90% பீப்புள் வந்து டீ குடிக்கும்போது கூட மொபைலை பார்த்துக்கிட்டே தான் டீ குடிக்கிறது. வடை சாப்பிடும்போதும் மொபைலு, சாப்பாடு சாப்பிடும்போது மொபைலு. என்ன ஏன் அந்த மொபைலு? சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லை. நம்ம எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வாழ்கிறோம்? அதை கூட சாப்பிட்றதுக்கு தான் சம்பாதிக்கிறோமா? அப்போ சாப்பிடும்போது எதுக்கு மொபைலு? அப்போ எதுக்கு அந்த சம்பாதனையோட மீனிங் என்ன? ஸோ இன்னைக்கு இந்த சாப்பாடே உடலில் ஒட்டாது. ஆக்சுவலாக நீங்கள் சாப்பாடு மைண்ட்ஃபுல்லாக நல்லா மென்று கூலாக்கி சாப்பிடுன்றாங்க. இதில் ஒரு ட்ராப் இருக்குது. ஆக்சுவலாக நல்லா மென்று கூலாக்கி சாப்பிட்டா சீக்கிரம் ஜீரணம் ஆயிரணும். கிடையவே கிடையாது. மென்று கூலாக்கி சாப்பிட்டீங்கன்னா தான் பொறுமையாக ஜீரணம் ஆகும். இது ஒரு information for your information. So சொல்ல வர்றது இந்த எமோஷ்னல் பெயின் இருக்குது பார்த்தீங்களா? ஒருத்தனை அடிச்சிங்கன்னா கூட, அவங்களுக்கு வந்து காயம் ஆகிடுச்சு அப்படின்னா அதனால் வந்து வர்ற வலியை விட ஒருத்தரை எமோஷ்னலாக ஹர்ட் பண்ணோம்னா அதனால் வர்ற பெயின் வந்து அதிகம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா young people are getting suicide, young பீப்புளோட டைவர்ஸ் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. ஃபெர்டிலிட்டி, அதாவது ஃபெர்டிலிட்டின்னா என்னது, அவங்களுக்கு வந்து அடுத்த வாரிசை உருவாக்கக்கூடிய திறமைகள் குறைஞ்சிக்கிட்டு வருது. இயற்கை பக்கம் ஒரு இயற்கை சீற்றங்கள் இருக்குது. இந்த நாலு விஷயம் என்னதை இண்டிகேட் பண்ணுது? இந்த உலகம் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்றத வந்து இண்டிகேஷன் காமிச்சிட்டு இருக்குது. முன்னாடி வந்து அந்த நோய் வந்து திடீர் திடீர்னு வந்து சாவறது, ஹார்ட் அட்டாக் வந்து சாகுறாங்க, கார்டியாக் வந்து நல்லா போயிட்டு இருப்பாங்க. நீங்கள் உங்களை சுற்றி இருங்க. இப்போ அந்த 5 விஷயம் இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கு போதாதா? உங்கள் சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு இது போதாதா? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம அப்போ எதை நோக்கி வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம், என்ன பர்பஸ்ஸு? மக்களாகிய நாம் உணர வேண்டும், கண்டிப்பாக உணரணும். இதுக்கு வந்து சில சில சின்ன சின்ன டிப்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சாமி கடவுள் நம்பிக்கை இருந்தால் கோயிலுக்கு போங்க. இந்த கோயிலுக்கு போகும்போது இந்த மொபைல் யூசேஜ் எல்லாம் குறைங்க. இந்த ஃபோனை யூஸ் பண்ணுறது வந்து கம்மி பண்ணுங்கள். உங்கள் மொபைலில் டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராமு, இந்த மாதிரி தேவையில்லாத அப்ளிகேஷன், ஃபேஸ்புக்கு, இதெல்லாம் வந்து எரேஸ் பண்ணிடுங்க. உங்களை நீங்கள் டைம் பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 4 நாளைக்கு நீங்கள் நோட் பண்ணுங்கள். உங்களோட டைம் வந்து நீங்கள் எதில் வந்து யூஸ் பண்ணீங்க, மேக்ஸிமம் என்ன யூஸ் பண்ணீங்க, உங்களோட வாழ்க்கையில் குறிக்கோள் என்ன, அந்த குறிக்கோளை நோக்கி நீங்கள் யூஸ் பண்ணாமல் வெட்டியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வீணடித்து கொண்டிருக்கிறீர்கள்ன்ற அர்த்தம். தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்கள் அரசியலுக்காக பேசி கொண்டிருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கின்றீர்கள் அர்த்தம். சினிமாவை பற்றி விஜய்க்கும் அஜித்துக்காகவும் சண்டை போட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உருப்படி இல்லாத போகிறதுக்கான அர்த்தம். ஸோ வாழ்க்கையில் உருப்படி இல்லாத போகிறதுக்கான விஷயங்கள் வந்து அரசியலை பற்றி பேசுகிறதும், அரசியல் கண்டிப்பாக நாட்டோட பேக் போன், நான் இல்லைன்னு சொல்லலை. உங்களுடைய கான்ஸ்டியூஷனில், உங்களோட ஏரியாவில், லோக்கலில், வில்லேஜில், உங்களுடைய மாவட்டத்தில் ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க. நீங்கள் நாட்டில் வந்து இங்கே மேலேருந்து கீழே கொண்டு போக முடியாது, கீழே இருந்தால் மேலே உருவாக்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த எண்ணத்தையே நம்ம தூக்கி பிரட்டி போடணும். ஸ்டாலின் வந்தால் தான் பண்ணுவார், எடப்பாடி வந்தால் தான் பண்ணுவார், அண்ணாமலை வந்தால் தான் பண்ணுவார் கிடையாது. உன் கான்ஸ்டியூஷனில் எவன் பண்ணுறான்னா அவன் தான் உன்னோடைய, என்ன சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு முதல் ஒரு பழமொழி இருக்குல்ல, நான், எனது குடும்பம், எனது ஊர், எனது சொந்தம், அப்புறம் எனது மாவட்டம், எனது மாநிலம். ஆனால் அரசியலை பேசும்போது எனது மாநிலம், எனது மாவட்டம், எனது ஊர், அப்புறம் வந்து கடைசியில் குடும்பம் சின்னதாக போயிடும். அப்படின்னு பார்க்கக்கூடாது. இதுலேயே அப்படி தான் பார்க்கணும். என்னுடைய ஏரியாவில் பஞ்சாயத்து தலைவர் யார், அங்கே மெம்பர் யார், அங்கே எம்எல்ஏ யார், அங்கே எம்பி யார் வரப்போகிறாங்க, அந்த நாளில் எவன் யோகியன், அந்த யோகியனுக்கு 4 திருடனா எந்த திருடன் கம்மியான திருடன், நான் எப்படி சொல்கிறேன்னே, 4 திருடனில் எந்த திருடன் கம்மியான திருடன், இல்லை எவரு யாரோ உண்மையாலுமே ஒரு நல்லவர் இருந்தால் எந்த நல்லவர் இருக்கார்.
அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம லஞ்சம் வாங்காத நம்ம ஓட்டு போட்டால் தான் வந்து அது உங்களுக்கு அந்த லஞ்சன்றது வந்து டெம்பரவரி சொல்யூஷன், அதாவது தற்காலிக ஒரு தீர்வு. அதை தாண்டி சமுதாயம் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், இந்த ஊர் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும்னா நம்மளுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் என்னத்தை விட்டு போகிறீங்க? பணத்தை மட்டும் விட்டுட்டு போய் பணத்தை திங்க முடியாது. சமுதாய மக்களே, தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கோடி கோடியாக பணம் வைத்து கொண்டிருக்கலாம், இயற்கை சீற்றம் ஒரு நொடியில் தரைமட்டமாக்கிவிடும். நீங்கள் கோடி கோடியாக பணம் வைத்து கொண்டிருக்கலாம், ஒரு கார்டியாக் அரெஸ்ட் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். நீங்கள் கோடி கோடியாக மிக மிக பணம் வைத்து கொண்டிருக்கலாம். நீங்கள் ஆடி காரில் போகலாம், லம்பார்கினியில் போகலாம், எல்லா காரிலும் போகலாம். ஆனால் உங்களை உண்மையில் மதிக்கும் நாலு சொந்தங்களும் உங்களை உண்மையில் அன்பு கொண்டிருக்கும் நாலு உறவுகளும் இல்லாத வகையில் நீங்களும் மிகப்பெரிய ஏழைகளே, நாமும் மிகப்பெரிய ஏழைகளே. நான் நீங்களும் இல்லை, நானும் என்னை சேர்த்து தான் சொல்கிறேன், நாமும் மிகப்பெரிய ஏழைகளே. நாம் நமது சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நம்ம சமுதாயத்தில் வாழ்கிறோம். ஸோ நம் அனைவருக்குமானது. அதற்கு நாம் முதலில் எமோஷ்னலாக தெளிவாக இருக்க வேண்டும், தெளிவான சிந்தனை பெற வேண்டும். தெளிவான சிந்தனை பெறுவதற்கு சில பயிற்சிகள் உண்டு. தோப்பு கரணம் போடுறாங்களே, தோப்பு கரணம் போடுறது, நாடி சுற்றி இந்த இது வந்து நாடி சுற்றி யோகா பண்ணுறது, அமைதியாக உட்காந்துருக்கிறது, யோகா பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, மெடிடேஷன் பண்ணுறது, நாலு பேரை வாழ்த்துறது. ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களுக்கு உங்கள் மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸேஷன் ஆகணும்னா நன்றி உணர்வோடு இருக்கிறது. நன்றி உணர்வுனா என்னது? அதாவது நம்மக்கிட்ட இன்றைக்கி இருக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, ட்ரெஸ் இருக்குது, எனக்கு இன்றைக்கி வண்டியில் போகிறதுக்கு பஸ்ஸில் போகிறதுக்கு கூட என்கிட்ட காசு இருக்குது, வருஷம் கண்டா ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறதுக்கு எனக்கு இருக்குது, நல்ல உடல்நிலையோடு இருக்கணும், நான் நல்லபடியாக தூங்கி எந்திரிக்கிறேன். அப்போ இது இல்லாத எத்தனை பேர் இருக்காங்க? கடவுள் என்ன நல்லபடியாக, இயற்கை என்ன நல்லபடியாக படைச்சிருக்கு. ஸோ சந்தோஷப்படுறதுக்கு 1008 விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதுக்கு நன்றி உணர்வாக இருக்கணும். எனக்கு இதெல்லாம் கொடுத்த இயற்கைக்கு நன்றி, இதெல்லாம் கொடுத்த இறைவனுக்கு நன்றி. ரெண்டாவது சின்ன சின்ன இது வந்து நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த கோயிலுக்கு போகிறது, இந்த யோகா அதெல்லாம் தாண்டி இந்த நன்றி உணர்வு ஒன்று சொல்லிட்டேன் நான். நன்றி உணர்வு ஒன்று. ரெண்டாவது ஈகை குணங்கள். நீங்கள் உங்கள்கிட்ட வந்து இந்த மார்க்கெட்டில் சின்ன சின்ன ஒரு பார்த்திங்கன்னா நீங்கள் சம்பாதிப்பீங்க. இந்த ஒரு 2 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு நம்ம சண்டை பண்ணுவோம். அந்த 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு இந்த 2 ரூபாய்க்கெல்லாம் பார்கெயின் பண்ணாமல் கொடுத்துட்டு, அக்கா போன தடவை உங்கள்கிட்ட வாங்கிட்டு போனேன் ஒரு காய்கறி இருந்தால், போன தடவை உங்கள்கிட்ட காய்கறி வாங்கிட்டு போனேன், நல்லா இருந்துச்சுக்கா, நீங்கள் நியாயமாக போடுறீங்க, ஒரு 2 காய் சேர்த்தி போடுங்க. அந்த 2 ரூபாய்க்கு குறைக்கிறது அவங்க 2 காய் சேர்த்தி போட்டுருவாங்க.
அப்படி அவங்கள பரஸ்பரம் அவங்களோட உண்மையை நீங்கள் வந்து பொய் சொல்லி பாராட்ட தேவையில்ல, உண்மையை சொல்லியே பாராட்டி அவங்கள்ட்ட இருக்க நல்ல குணங்களில் ஏதாவது ஒன்று கிடைக்கும். அந்த மாதிரி சொல்லி அவங்க மேலே பரஸ்பரம் அன்பு உருவாக்கி அது மூலியமாகவே நீங்கள் அதை அச்சீவ் பண்ண முடியும். இந்த 2 ரூபா பார்கெயின் பண்ணி அச்சீவ் பண்ணுறதை இது மூலியமாகவும் அச்சீவ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பை உருவாக்குறது சொல்கிறதுக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறது. இது ரெண்டை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாம் வந்துடும். இந்த நன்றி உணர்வு வரும்போது இறை மேலே உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும், இயற்கை மேலே நம்பிக்கை வந்துடும். ஆக படைத்த இறைவனுக்கு அனைத்தையும் அழிக்கவும் தெரியும், ஆக்கவும் தெரியும். எதை வேண்டுமானாலும் இறை நினைத்தால் முடியும். ஒரு செகண்டில் கொரோனா வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், கொரோனா வந்ததுக்கப்புறம் எப்படி இருந்தது, அது மாதிரி ஒவ்வொரு இன்ஸ்டண்ட்டுக்கும் நீங்கள் யாராவது மதுரையில் இந்த இது ஒரு சீரழிவு ஏற்படுன்னு ஏற்பட்டீங்களா? இந்த வருஷம் விழுப்புரம் திருவண்ணாமலையில் வந்து அந்த இதெல்லாம் வந்து அந்த நிலச்சரிவுகள்லாம் வந்து எதிர்பார்த்தீங்களா? இது மாதிரி இன்னும் எக்கச்சக்கமாக வரப்போகுது. ஏன்னா சமுதாய மக்கள் நம்ம இயற்கையை காப்பாற்றுறது கிடையாது. ஏன்னா நம்ம எமோஷ்னலாக அடிக்டட். எதுக்கு? தற்காலிக சூழ்நிலையில் தற்காலிக சுகத்திற்காக வருங்காலத்தை அழித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் அப்ராணிகளாக மாறிவிட்டோம். ஸோ அதிலிருந்து வெளிவருவதற்கு கண்டிப்பாக நன்றி உணர்வு, ஈகை குணங்கள், கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி வந்து சந்தோஷமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, இந்த மீடியாவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குவைட் பண்ணி தேவையில்லாத ஆணியை பிடுங்கிறது, இதெல்லாம் பண்ணோம்னாவே வந்து we will be showing so good emotional knowledge. இன்னொன்று, அந்த எமோஷ்னல் பேலன்ஸாக இருக்கிறது வந்து என்ன அட்வான்டேஜ், கீ அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். பார்க்குறதே ஒரு அர்த்தமுள்ள பார்வையாக இருக்கும். நீங்கள் இல்லைன்னா அந்த கண்டென்ட்டுக்குள்ளே போயிருங்க, கான்டெஸ்ட்டுக்குள்ளே போக மாட்டேங்க. கண்டென்ட்டு கான்டெஸ்ட் என்ன வித்தியாசம்னா, ஒருத்தர் ஒன்று சொல்கிறாருன்னா அந்த வார்த்தையை பிடிச்சிக்கோங்க, அவன் எதுக்கு சொல்கிறான்றது மறந்துடுவோம். நம்ம யாராவது ஒருத்தர் பேசுனாங்கன்னா அந்த பேசின வார்த்தை மட்டும் தான் நிற்கும். ஏன் அந்த வார்த்தையை பேசுனாங்க அப்படின்னு சொல்கிறது தான் வந்து அந்த உட்கருவு நம்ம மறந்துடுவோம். நீங்கள் மனத்தெளிவு இருந்தால் மட்டும்தான், எமோஷ்னலாக ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அந்த உட்தெளிவை பார்க்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு இருக்கும். அந்த உட்தெளிவை பார்க்கக்கூடிய மனநிலை இருந்தாவே 90% ப்ராப்ளம் வந்து ரிசால்வ்டு. நீங்கள் உங்களோட வேலைகளில் ப்ரொடக்டிவாக இருக்கலாம். ஸோ அதனால் மக்களே, நீங்கள் அனைவரும், நாம் அனைவரும் இயற்கையுடனும் நல்ல உடல்நலத்துடனும் நல்ல உறவுகள், நல்ல மனநலத்துடனும் இயற்கையுடன் மற்ற இயற்கை சார்ந்த உயிரினங்களுடன் நாமும் நமக்கு அடுத்த சந்ததியினரையும் நல்ல முறையில் வாழ வைத்து அனைவரும் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று அனைவரையும் வாழ்த்துகிறேன். நானும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எனக்கு நானே வாழ்த்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.